திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓசை ஒளி எல்லாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே. பிரானாய் அடி என்னே வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே. திருவையாரகலத செம்போர் ஜோதி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமான் திருவடிகளை வணங்கி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கடல் சென்னியில் வைத்த சேவகம் போற்றி என்ற மாணிக்க வாசகருடைய மணி வாசகங்களை மனதிலே கொண்டு, அது கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவார்னா எனக்கு கொடுத்துருக்க டைமுக்குள்ளே நான் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சுருக்கமாக சொல்லிட்டு வரேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அனைவரையும் மீண்டும் வணங்கி மகிழ்ந்து இந்த நல்ல வாய்ப்பிலே கங்கையினுடைய பெருமையை பேசுவதற்கு அடியேனுக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. பெருமானுடைய பேரருட்கருணை கங்கை வெள்ளம் எப்படி பிரவாகமாக அவருடைய திருமொழியிலிருந்து பாய்கிறதோ அதுபோல அடியேனுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்து தந்து இந்த அவையிலே பாய செய்ய வேண்டும். அதன் மூலமாக நிறைய பேருடைய மனதிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்று பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கங்கையினுடைய பெருமையாக அடிப்படையான விஷயத்தை எல்லாருக்கும் தெரியும் என்றாலும் அதை தெரிந்து கொண்டால்தான் கொஞ்சம் சுவையாக இருக்கும் என்பதனால கங்கையினுடைய கதை அதை வந்து நான் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்முடைய ச saiva marabu YouTube சேனலில் கங்காதரன் என்ற தலைப்பில் கதை கதையாம் காரணமாம் என்று நிறைய சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அதில் ஒரு இதில் போட்டிருக்கிறேன். அது அதுக்கு தயாரித்ததுனால தான் நான் கேட்டேன், எனக்கு கங்கையை பற்றி கொடுத்துருங்க ஐயா, ஏன்னா அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருக்கோம், அதனால நல்லா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் அந்த கதையை நான் சுருக்கமாக சொல்லிட்டு வந்துடுறேன். சகரன் என்ற ஒரு அரசன், அவருடைய மனைவி சுமதி என்கிறவரோடு சேர்ந்து அறுபதாயிரம் குழந்தைகளை பெற்றெடுக்கிறார் என்று சொல்கிறார்கள். கதையில இருக்கு. அதுக்கு காரணமும் சொல்றாங்க. அதாவது இப்போ மாதிரி பத்து மாசம் சுமந்து பெற்று எடுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம இதுலயே கூட பார்த்துருக்குறோம், குந்தி தேவிக்கு வந்து ஒரு மந்திரத்தை சொன்ன உடனே குழந்தை வடத்தட்டி போட்டு எடுக்கிற மாதிரி தான். அதனால என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அறுபதாயிரம் குழந்தைகளை அவர் பெற்றுக்கிட்டார் அந்த பெண்ணோட சேர்ந்து அப்படிங்கிறது ஒரு கதையில இருக்கு. அவர் நல்ல ஒரு அரசராக இருந்த காரணத்தினாலே நிறைய அசுவமேத யாகங்கள் எல்லாம் செய்து உலக புகழ் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அசுவமேத யாகத்தை செய்தால் அந்த யாகத்திற்கு பிறகு இந்திர பதவி அடையக்கூடிய யாகத்தை செய்யலாம். ஆகவே அந்த பெரிய அசுவமேத யாகத்தை செய்கின்ற போது இந்திரனுக்கு பயம் வந்துடுது, நம்ம பதவி போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த அசுவமேத யாக குதிரையை கொண்டு போய் பாதாளத்தில் இருக்கக்கூடிய கபில முனிவருடைய ஆசிரமத்துல மறைச்சு வச்சிடுறான். எங்க காணோம் அசுவமேத யாக குதிரைன்னு சொல்லி எல்லாரும் தேடுகின்ற போது அறுபதாயிரம் குழந்தைகளும், சகரனுடைய அறுபதாயிரம் பிள்ளைகளும் பாதாளத்திலையும் போய் தேடுறாங்க. அங்க கபில முனிவர் ஆசிரமத்துல இருந்த உடனே இவர் தான் கொண்டுட்டு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்க கூட இல்லை, போருக்கு போறாங்க. அவரு சக்தி வாய்ந்த முனிவர், கோபமா பாக்குறாரு, எல்லாரும் எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்க. போனவங்களை காணுமேன்னு ச சகரன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார். அதற்கு பிறகு தேசினி என்ற ஒரு பெண்ணோடு சேர்ந்து அவருக்கு வந்து அசமஞ்சன் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல வரலாறுல சொல்லியிருக்கக்கூடியது. அசமஞ்சம்னா தெரியும் இல்லையா, என்ன அப்படி அசமஞ்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அதனால அவ்வளவா ஒரு தெளிவில்லாத ஒரு பையனா இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்களாம். இன்னொருத்தவங்க வந்து அவர் உலக நாட்டத்துல அவ்வளவா ஈடுபாடு இல்லாம குழந்தைய தூக்கி இதுல வீசிடுவாராம், இது ஆத்துல வீசிடுவாராம். அப்புறமா ஐயோ ஐயோன்னு எல்லாரும் கத்துனோடனே சிரிச்சுக்கிட்டே போய் இப்படின்னு எடுத்தாந்து கொண்டாந்து கொடுத்துருவாராம். அது மாதிரி அவர் ஒரு சித்தர் மாதிரி இருந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சித்தர்கள் பல பேர் பித்தர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு பல பித்தர்கள் சித்தர்கள் போல் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். <laughs> ரைட், இருக்கட்டும். ஆஹ் இப்படியும் ஒரு ஒரு சிலர் சொல்றாங்க. அந்த மாதிரி எதுலையுமே நாட்டம் இல்லாமல் இருந்ததுனால உலக இதுல அவன் வந்து அசமஞ்சனாக கருதப்பட்டான் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஓகே, இருந்தாலும் அவனும் போய், அவன் தான் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கானே, அதனால அவன் போய் இதெல்லாம் தேடலை. அவனுடைய மகன் அம்சுமான் என்பவன் தேடி போய் பாதாளத்துல போய் பார்க்கின்ற போது அங்கே கபில முனிவருடைய ஆசிரமத்திலே குதிரை இருக்கு. அவன் போய் வணங்கி, கபில முனிவரை வணங்கி, ஐயா இது மாதிரி எங்கள் தாத்தா காலத்தில் அசுவமேத யாகம் பண்ண குதிரையும் காணும், அவங்கள தேடி வந்த அறுபதாயிரம் பேரும் காணும்னு சொல்லி சொன்னாங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் சொன்னார், ஆமாம் இந்த இருக்கு பாரு, இதான் அந்த குதிரை, அவங்கெல்லாம் என்னை எதிர்த்து போரிட்டு வந்தாங்க, நான் கோபமாக பார்த்தோன்னே எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டாங்க, இந்த இருக்க அந்த சாம்பல் அப்படிங்கிறாரு. இவங்களை எல்லாம் உயிர்ப்பிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே ஆகாய கங்கையை கீழே கொண்டுட்டு வந்து அது இவங்க மேலே பாஞ்சதுன்னா உயிர் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் குதிரையை மட்டும் மீட்டதோட பிள்ளைங்களுக்கு சொல்லிட்டு அவரு அவருடைய காலம் முடிஞ்சு போயிடுது. அடுத்தது அவருடைய பையன் திலீபன், அவராலையும் ஒன்றும் செய்ய முடியல. அவருடைய மகன் பகீரதன். அப்ப எத்தனை தலைமுறையா வருது பாருங்க. அதனாலதான் அது வந்து பகீரத பிரயத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கு புரியுங்கிறதுக்காக நான் இந்த டோட்டலா என்ன இருந்ததோ அதெல்லாம் சொல்லிட்டு வரேன். பகீரதன்கிட்ட சொன்ன உடனே அவன் தான் அதை கையில எடுத்துக்கிட்டான். இதை எப்படியாவது ஆகாய கங்கையை தரைக்கு கொண்டு வந்து என்னுடைய முன்னோர்களுடைய பாவத்தை போக்கி அவர்களை மீட்டெடுப்பேன் என்று அவன் உறுதி கொண்டு முதல்ல என்ன பண்றான்னா கங்கையை நோக்கி தவம் செய்கிறான். ஆகாய கங்கையை நோக்கி தவம் செய்கிறான். நான் வருவதற்கு தயார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை தாங்கிக் கொள்ளுமா அந்த பூமின்னு அதுகிட்ட கேளு அப்படின்ட்டாங்க. உடனே பூமியை பூமாதேவியை குறித்து தவம் செய்கிறான். தவம் செஞ்ச உடனே இல்லை இல்லை என்னால் தாங்க முடியாது, இதை தாங்கிக் கொள்ளக்கூடியவர் ஒருத்தர் தான் சிவபெருமான், அதனால அவரை நோக்கி தவம் செய்து அவர் ஓகேன்னு சொன்னார்னா அவர் மூலமா கொண்டுட்டு வா அப்படின்னு இருக்குது இந்த அம்மா. யாரு? பூமாதேவி சொல்லிடுது. ஏன்னா அது ஆகாய கங்கை நேரடியாக வந்து இறங்கினால் என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். எப்படின்னா, ஒரு வீட்டில் கார்பரேஷன் பைப் இழுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், நீ இந்த இது இல்லை விஏ ஓட்ட ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு வா, விஏ ஓட்ட வாங்கிட்டு வந்த பிறகு இல்லை தாசில்தார்கிட்ட ஒரு இது ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அலக்கழிப்பாங்கல்ல, அது மாதிரி படாத பாடுபட்டிருக்கிறான் நம்மள மாதிரியே பகீரதனும். அதுக்கு பிறகு சிவபெருமானை நோக்கி தவம் செய்து என்னுடைய முன்னோர்கள் சாபம் தீர்வதற்காக மட்டுமின்றி இனி வழி வழி கா வம்சமும் அடுத்தடுத்த மனிதர்களும் எல்லோரும் இந்த உலகிலே நலம் பெற வேண்டும் என்கிற பெரிய இதை சொன்ன உடனே அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா எங்கள் முன்னோர்களுக்காக மட்டும் இது பண்ணுங்கன்னா அவர் ஒத்து இருந்துக்க போறதில்லை. இனி வரக்கூடிய எல்லா மனிதர்களும் இந்த கங்கையிலே மூழ்கி அவருடைய பாவத்தை போக்கி முக் முக்தி அடைய வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும். அதற்காக நீங்கள் ஆகாய கங்கை தங்கள் தலையிலே தாங்கி அதை குறைத்து ஒரு ரெகுலேட்டர் போட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்க பெருமான் மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கு பிறகு அந்த ஆகாய கங்கையை சிவபெருமானுடைய தலையிலே ஜடாமுடியிலே பாய்ந்து அதற்கு பிறகு கீழே கங்கையாக வருகிறது. அங்கே ஆகாய கங்கையா இருக்கும்போது அதுக்கு மந்தாகினி என்று பெயர். ஹிமவான் மகளாகிய பார்வதியை சாரி ஹிமய இமயத்திலிருந்து வந்ததுனால ஹைமவதி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு கங்கைக்கு.
சிவபெருமானுடைய தலையை அலங்கரித்ததால அலகானந்தா அப்படின்னு ஒரு பேர் உண்டு கங்கைக்கு. அப்புறம் ஓடி வருகின்ற போது ஜுன்ஹு முனிவர்னு ஒருவருடைய ஆசிரமத்துல போய் தடபடான்னு சின்ன பிள்ளையாட்டம் எல்லாத்தையும் தள்ளி விட்டு இது பண்ணுது. அவர் பிடிச்சி கமண்டலத்தில் அடக்கி வச்சிடுறாரு. பகீரதன் ஓடி வந்து, ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா, அதை கொஞ்சம் திறந்து விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவரும் அந்த கங்கையை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விடுறதுனால ஜான்ஹவி அப்படின்னு பேர் இருக்கிறதா சொல்றாங்க. கங்கைக்கு இத்தனை பெயர்கள் இருக்குது. அடுத்தது பகீரதனுடைய குழந்தை போல எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வருது, இருந்தாலும் அவனுடைய குழந்தை மாதிரி அவன் கையை பிடிச்சுக்கிட்டு அவன் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போனதுனால பகீரதனுடைய மகள் என்கிற கருத்திலே பகீரதி, பாகீரதி என்றும் சொல்லுவார்கள். இப்போ எப்படி ஜனகனுடைய மகள் ஜானகி, தக்ஷனுடைய மகள் தாட்சாயணி, அடுத்தது துருபதனுடைய மகள் வந்து திரௌபதி அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி பகீரதனுடைய மகள் மாதிரி வந்ததுனால பாகீரதி அல்லது பகீரதி என்ற ஒரு பெயருமாக இத்தனை பெயர்களோடு வருகிறார். அவர் சொல்றாரு, இது மாதிரி பாதாளத்தில் இருக்காங்க எங்களுடைய முன்னோருடைய அவங்களுடைய சாம்பல் இருக்கு, அதில் வந்து நீ பாய்ந்தால் அவர்கள் எல்லாம் உயிர் பெறுவார்கள். வந்து பாய்ஞ்சு அவர்களெல்லாம் உயிர் பெற்று அவர்கள் மோட்சத்துக்கு செல்வதற்கு வழிகோலியதாக பகீரதனுடைய கதையானது இருக்கிறது. ஸோ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து கதையாக ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், இதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்றைய அறிவியல் உலகத்திலே நம்ம கங்கைங்கிறது பொதுவாக தண்ணீரை சொல்லுகிறோம். தண்ணீரை பொதுவாக கங்கை என்று சொல்லுகிறோம். அதற்கு ஆதாரம் என்னன்னா, எல்லாருமே வந்து தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படிம்பாங்க. ஐயர் நம்ம வீட்டுக்கு வந்து கங்கா ஜலம் கொண்டு வாங்கம்பாங்க. ஜலம் கொண்டுட்டு வந்தால் அவர் வந்து அதை கையை மூடி வச்சு கங்கை, காவிரி, கோதாவரி எல்லா நதிகளும் இதில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தலையில தெளிச்சுக்குவாங்க, எல்லாருக்கும் தெளிச்சு விடுவாங்க. அது மாதிரி செய்வாங்க. ஆக கங்கை என்பது தண்ணீரை குறிப்பது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஆகாய கங்கைன்னா என்ன, இதெல்லாம் அங்கே டீட்டெயிலாக பேசியிருப்பேன், இருந்தாலும் ஒரு சின்ன இதுக்காக சொல்கிறேன் நான். காற்றிலே இருக்கக்கூடிய ஈரப்பதம் அது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இறங்குனுச்சுன்னா பூமியால் தாங்க முடியாது. ஒரு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் ஒரே இடத்துல மேக வெடிப்பாக ஒரே நாள் அடிச்சிச்சு. அந்த ஊரே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா, நம்ம பார்த்தோம். நம்ம இது தென் தமிழ் மா தமிழ்நாட்டில் நடந்தது தான் அது. அது மாதிரி எல்லாமே வந்து இறங்குனுச்சுன்னா தாங்க முடியாதுங்கிறதுக்காக பெருமான் தன்னுடைய திருமுடியிலே வாங்கி இந்த மலையானது குளிர்ச்சியாக இருக்கும், காற்றில் உள்ள ஈரப்பதம் அதில் படுகின்ற போது அது ஐஸ் கட்டியாகி அப்புறமா அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக உருகி வெளியில் வரும். இதுதான் வந்து அதாவது வரலாறு மற்றும் அறிவியல் பூர்வமாக அதை நாம் பார்க்கின்ற முறை என்று என்னுடைய கரு இதில் மனதில் உள்ள கருத்துக்களை சொல்கிறேன்.
இந்த கங்கையிலே குளித்தால் நம்முடைய பாவங்கள் போகும் என்று சொன்னதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் இருப்பதாக அடியனுக்கு தெரிகிறது. அதையும் சொல்லிடுறேன். ஒன்று, மிகவும் தூய்மையான தண்ணீர். தூய்மையான தண்ணியில் குளிக்கிறது நல்லது. அதனால அதனால உடம்பு வந்து நல்ல ஃப்ரெஷ் ஆகும்போது மனசும் வந்து ரொம்ப சந்தோஷம் அடையும். அதனால தான் நார்மலாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பாத்ரூம்குள்ளார நுழைஞ்சாலே பாட்டு வரும் பாட்டு வரும், பாத்ரூமில் நுழைந்தால் பாட்டு வரும் நிறைய பேருக்கு. அது என்ன காரணம்னா, உள்ளர போன உடனே அந்த அந்த தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு சந்தோஷம், அதுக்காகவே இது பண்றது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஐயா நீங்க சொல்லும் போது நான் இது பண்ணிக்கிறேன், டைம் ஆகும். ஆக தூய்மைப்படுத்துவது கங்கை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு வள்ளுவர் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. தூய்மைப்படுத்துவதும் அதுதான், உணவாக இருப்பதும் அதுதான். உயிர்களை காப்பது நீர். வயிற்றுக்குள்ளரே குழந்தையாக நாம் இருக்கும்போது அந்த பனிக்குடத்தில் இருக்கிற தண்ணி தான் வந்து அந்த எந்த வைப்ரேஷனும் வராமல் அதை பாதுகாக்குது. அதற்கு பிறகு அந்த உயிரானது வளர்ந்து வருவதற்கு உதவியாக இருப்பது நீர். இந்த உடம்புல எழுபத்தி மூணு சதவீதம் தண்ணீர், அது குறையாம பார்த்துக்கிட்டோம்னா எந்த நோயும் கிடையாது என்பது இன்றைய அறிவியலாளர்களுடைய கருத்துக்கள். நான் வந்து இந்த கங்கையை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் பேசிக் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் போட்டு வச்சிடுறேன். ஏன்னா அடுத்தடுத்து பேசும்போது நான் அதையெல்லாம் விவரித்து சொல்லிட்டு இருக்க முடியாதுங்கிறதுக்காக அதெல்லாம் சொல்லிடுறேன் நான். ஆயிடுச்சு. சரி, எனிகோ அடுத்த முறை அடுத்த வாய்ப்பு கொடுக்கும்போது நான் அதை நல்லா தெளிவாக பேசுகிறேன். ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி, ஏன்னா கங்கையால் காசிக்கு பெருமையா காசியால் கங்கைக்கு பெருமையா என்று பேச வந்ததுனால, தூய்மை அடைந்தவர்கள் தான் இறைவனை சென்று சேர்வதற்கு தகுதியுடையவர்கள். அதுக்கு ஒரே ஒரு இதை சொல்றேன். நம்ம போயிட்டு இருக்கோம், குளிச்சு குளிச்சுட்டு முடிச்சுட்டு தான் சாமியை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். காலில் எதையோ மிதிச்சிட்டோம், சந்தோஷமா இருக்குமா போய் சாமியை கும்பிட்றதுக்கு? எதையோ மிதிச்சுட்டு வந்துட்டோம், எதையோ மிதிச்சுட்டு வந்துட்டோம்னு அந்த ஒரு ஃபீலிங்கே இருந்துகிட்டு இருக்கோம். தூய்மையானால்தான் இறைவனை சேர முடியும். ஆகவே இறைவன் உயர்ந்தவன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவனை அடைய வேண்டுமானால் தூய்மை அடைய வேண்டும். ஆகவே தூய்மைக்கு காரணமாக இருக்கக்கூடிய கங்கையால் தான் காசிக்கு பெருமை என்று என்னுடைய கருத்தை வலியுறுத்தி இத்த இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.